الحمد لله رب العالمين.
அனைத்து புகழும் அகிலங்கள் அனைத்தினையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே உரியதே.
الرحمن الرحيم.
அவன் அளவற்ற அருளாளன், மிக கிருபையுடையவன்.
مالك يوم الدين.
அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி.
إياك نعبد وإياك نستعين.
யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம்.
اهدنا الصراط المستقيم.
எங்களை நீ நேர்வழியில் நடத்துவாயாக.
صراط الذين أنعمت عليهم
எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக.
غير المغضوب عليهم ولا الضالين.
அது உன் கோபத்துக்குள்ளானோர் வழியும் அல்ல, நேர்வழி தவறியோர் வழியும் அல்ல.
السلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சிறப்பான முறையிலே அல் ஃபாத்திஹா சூராவை தமிழ் அர்த்தத்துடன் நம்மிடத்திலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நம்முடைய மழலை குறையிலே ஹதீஸ் சொல்வதற்காக ஹப்சா அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், அதிகமான சொத்து என்பதால் செல்வம் என்பதில்லை, எனினும் இருப்பதே போதுமாகும். மனதளவில் உள்ள செல்வம்தான் செல்வமாகும் என்றே நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி முஸ்லிம். அவுது ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நற்காரியங்கள் இறைவனால் இருக்கப்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இணையத்திலிருந்து பாதுகாப்பு பெற ரவிஜல் ஹாதல் வலத ஆமினா வஜுல்மணி வனியா அன்னஹுதல் அஸ்னாம். தானும் தனது குடும்பத்தாரும் தொழுகையை நிலைநாட்டிட. ரப்பி ஜஅல்னி முக்கிம ஸலாத்தி வமின் தூரியத்தி ரப்பனா தகப்பல் துவா. கல்வியை வேண்டும், நல்லவராக வாழ வேண்டும். ரபி ஹப்லி ஹுக்மன் வாழ்கிடி பிசாலிஹிம். சுஹ்ரத்திற்கு வாசாக வேண்டி வஜ அல்லி பியூ வாசத்து ஜன்னத்தி நயீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிகவும் அழகாக ஹதீஸ் மற்றும் எந்தெந்த ஆயத்துக்களை எல்லாம் ஓதினால் நாம் பாதுகாப்பு பெறுவோமோ அதனை பற்றியான விஷயங்களை நம்மிடத்திலே பகிர்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக கலீஃபாக்களின் பெயர்களை சொல்வதற்காக அத்தீபா அவர்களை அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலீஃபாக்கள் நால்வர்: அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. பிஸ்மில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ், கலீஃபாக்களின் பெயரை சிறப்பாக சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக இஸ்லாமிய மாதங்களை சொல்வதற்காக நூஹா, அயான், ரயான் அவர்களை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய மாதங்கள் பன்னிரண்டு: முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆகிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆகிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல்ஹஜா, துல்ஹஜ்.
மாதங்கள் பன்னிரண்டு. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், மஹி, ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் அஹ்லி, ரஜப், ஷவ்வால், ரமலான், ஷவ்வால், ஹஜ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய வருகை நம்மை கொண்டு வந்திருக்கின்றது, அதனை கண்ணியப்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக கேள்வி பதில் சொல்வதற்காக சுமையா மற்றும் ஆஃபியா அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட ஒரே சஹாபியின் பெயர் என்ன?
ஜைத்து இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு.
அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்த ஒரே பெண்மணி யார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார்.
சுலைமான் நபியிடம் பேச கண்ட எறும்பின் பெயர் என்ன?
ஹரஸ்.
சுலைமான் நபியிடம் இருந்த ஹுத்ஹுத் பறவையின் பெயர் என்ன?
அன்கஸ்.
நான்கு வேதங்கள் தவிர்த்து வானில் இறக்கப்பட்ட மொத்த ஏடுகள் எத்தனை?
நூறு ஏடுகள்.
ஏடுகளை கொடுக்கப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர்? அவர்கள் யார்?
ஏடுகளை கொடுக்கப்பட்ட நபிமார்கள் நான்கு பேர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சீஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏடுகள் எத்தனை?
பத்து ஏடுகள்.
ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏடுகள் எத்தனை?
ஐம்பது ஏடுகள்.
இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏடுகள் எத்தனை?
முப்பது ஏடுகள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏடுகள் எத்தனை?
பத்து ஏடுகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சிறப்பான முறையிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நபிமார்களின், அதாவது குர்ஆனிலே கூறப்பட்ட நபிமார்களின் பெயரை கூறுவதற்காக சமீன் அவர்கள் வருகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்கள்: ஆதம் அலைஹி வஸல்லம், நூஹ் அலைஹி வஸல்லம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், துல்கி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஜக் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறுவர்கள் மிகவும் அழகான தன் மழலை குரலால் இந்த மேடையை அலங்கரித்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ஹதீஸ் போட்டி. இதிலே கலந்து கொள்ளும் நபர்களுக்கு நன்றாக பேசி அதிலே அவர்கள் சிறப்பாக ஹதீஸை சொல்லியிருந்தால் அவர்களுக்கு முதல் மற்றும் இரண்டாம் பரிசு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வழங்கப்படும். அதிலே ஹதீஸை சொல்வதற்காக முதல் நபராக ஆயிஷா அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மொத்த வேதங்கள் எத்தனை? மொத்த வேதங்கள் நான்கு. தௌராத், ஜபூர், இஞ்சில், குர்ஆன். இந்த வேதங்கள் யார் யாருக்கு எந்த மொழியில் அருளப்பட்டது? தௌராத் வேதம் அப்ரானி பாஷையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. ஜபூர் வேதம் யூனானி பாஷையில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. இஞ்சில் வேதம் சுரியானி பாஷையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. குர்ஆன் வேதம் அரபி பாஷையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹ் கூறினான், ஜும்மா தொழுகை நிறைவேற்றப்பட்டுவிட்டால் பூமியில் நீங்கள் பிரியை சென்று அல்லாஹுவின் அருள் கொடைகளை தேடுங்கள், அல்லாஹுவின் நினைவு கூறுங்கள், இதனால் நீங்கள் வெற்றி பெறலாம். அபு ஹுரைரா ரலி அறிவிக்கின்றார்கள், சூரியன் உதயமாகும் நாட்களில் சிறந்தது ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளாகும். அன்று தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்று தான் அவர்கள் சொர்க்கத்தில் அனுமதி பெற்றார்கள். அன்றுதான் அவர்கள் அதிலிருந்து வெளியேறப்பட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மிகவும் சிறப்பாக ஆயிஷா அவர்கள் ஹதீஸை சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு நடுவர் அவர்கள் அதற்கான பாயிண்ட்ஸை போடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்வதற்காக ஃபௌசான் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹீம். அல்லாஹ் கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், இந்த அநீதக்காரங்கள் மீது அல்லாஹ்வின் சாபங்கள் உண்டாகும், அநீதக்காரங்கள் மீது அல்லாஹ்வின் சாபங்கள் உண்டாகட்டும் என அறிவிப்பாக அறிவிப்பில் அறிவித்தார்கள். அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர்கள் சௌரி முடியை பயன்படுத்தி அதை வாங்கும் பெண்ணையும் அல்லாஹ் சபித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். வட்டியை சாப்பிடுவரை அல்லாஹ் சபித்து விட்டான், உருவத்தை வரைவரை அல்லாஹ் சபித்து விட்டான், பெற்றோரை சபித்தவரை அல்லாஹ் சபித்து விட்டான். ஆண்கள் போல் நடக்கும் பெண்கள், பெண்கள் போல் நடக்கும் ஆண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ச- சபித்து விட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மிகவும் சிறப்பாக ஹதீஸை சொல்லியிருக்கின்றார்கள். இதனின் மதிப்பெண்ணையும் அவர்கள் வழங்கிவிடுவார்கள். அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்வதற்காக ஹாசிம் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மஸலு அஜ்ரி ஃபஇலைஹி. நல்லதை ஒருவர் பிறருக்கு அறிவித்துக் கொடுத்தால் அதை செய்தவரின் கூலி போன்ற அவருக்கும் கூலி உண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்னை ஐஷா அம்மா அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை விரும்பியவர்களாக இருந்த போதும் அவைகளை விட்டு விடுபவர்களாக இருந்தார்கள். ஏனெனில் மக்களும் அதை செய்து தங்கள் மீது கடமையாகிக் கொள்வார்களோ என பயந்துதான். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டாம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மிகவும் மிகவும் சிறப்பாக ஹதீஸை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ஹதீஸை சொல்வதற்காக இர்சாத் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மேலானவர் யார்? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களின் மேலானவர் குர்ஆனை வணங்கி கற்றவரும் அதனை கற்றுக் கொடுப்பவரும் ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம். அடுத்தபடியாக இஸ்மாயில் அவர்கள் ஹதீஸ் சொல்வதற்காக அழைக்கப்படுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வஅன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ரஜுல யல்பிசு லுபுசத்தர் மர்அது தல்பிசு லுபுசத்தர் ரஜுலி. பெண்களின் ஆடைகளை அணிந்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களின் ஆடைகளை அணிந்து கொள்ளும் பெண்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதில் நாலாயிரத்தி தொண்ணூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. வஅன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா தர்கப நபாய்க்கும் அன் ரஹீபா யன் ஆஃபியாஹி ஃபஹுவ குஃப்ருன். நீங்கள் உங்கள் தந்தையை வெறுக்காதீர்கள். தன் தந்தையை ஒருவர் வெறுத்தார் அவையும் சில இறைமறுப்பு குஃப்ரும் செயலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபுவார் புகாரில் நாலாயிரத்தி தொண்ணூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீம்கள் செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. சந்திக்க வரும் சலாம் சலாம் சலாம்க்கு பதில் கூறுவது, நோயாளியை நலம் விசாரிப்பது, விருந்தினர்கள் அழைத்தால் அழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் பதில் யஹ்ரமுல்லாஹ் என்று பதில் கூற வேண்டும், ஜனாசாவை பின் தொடர்ந்து செலுத்த வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம். மிகவும் சிறப்பாக இஸ்மாயில் அவர்கள் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்வதற்காக ஜாவித் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸல் முஃமினு பித்தஆனி வலல் ஆனி வலல் ஃபாஹிஷி வலல் பதீஇ. ரவாஹு திர்மிதி. அப்துல்லா இப்னு மஸ்ஊது ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், குத்தி காட்டுபவனாக, சபிப்பவனாக, கெட்ட வார்த்தை பேசுபவனாக, தீய சொல் கூறுபவனாக ஒரு முஃமின் இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
மாகானல் ஃபூசு ஃபிஷைன் இல்லா சானஹு வமா கானல் அயாஹு ஃபிஷைன் இல்லா ஜானஹு. ஒரு விஷயத்தில் கெட்ட பேச்சு இருப்பின் அது அச்செயலை கெடுக்காமல் இருப்பதில்லை. மேலும் ஒரு விஷயத்தில் வெட்கம் கொள்வது இருப்பின் அச்செயலை அது மெருகூட்டாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதலால் பிறரிடம் நல்ல பேச்சுக்களை மற்றும் நல்ல சொற்களை பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அன் அப்துல்லா இப்னு அம்ரு இப்னு ஹாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரஜுல சால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுல் இஸ்லாமி ஹைருன் கால குத்இமுத் தஆம வ தக்ரஉ ஸலாம அலா மன் அரஃபத் வ மன் லம் நஅரிஃப் முத்தஃபக் அலைஹி. அப்துல்லா இப்னு அம்ரு இப்னு ஹாசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இஸ்லாத்தின் அமல்களில் சிறந்தது எது என ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார். பசித்தோருக்கு நீ உணவளிப்பதும் நீ அறிந்த அறியாத அனைவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் பதில் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் பன்னெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நம்மளால் முடிந்த அளவு பசித்தோருக்கும் ஏழைகளுக்கும் உணவு அளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ். மிகவும் சிறப்பாக ஹதீஸின் அரபியோடு தமிழாக்கத்தையும் அழகான முறையிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நஃபீஸ் அவர்களை ஹதீஸ் சொல்வதற்காக அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு மனிதன் தன் கைகளால், கண்களால், பிற உறுப்புகளால், மனதால் பல பாவங்கள் செய்கிறான். பாவம் கூடிக்கொண்டே போகிறது. பாவம் மன்னிப்பு கேட்பதை விட்டு விடுகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹு நஸ்தக்ஃபிரு வல்லாஹு அத்தூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் சபீன மர்ரத்தான் வ புகாரி. நான் ஒரு நாள் எழு எழுபது தடவைக்கு மிக அதிகமாக அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு கோருகிறேன். எந்த பாவம் செய்யாத உத்தம நபி அவர்கள் தினமும் எழுபது முறை பாவம் மன்னிப்பு கேட்டார்கள். ஏனென்றால் நம்மளுடைய நிலைமை என்ன, நாம் எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆக எந்த பாவம் செய்யாதவரும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவராகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம். மிகவும் சிறப்பாக ஹதீஸை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக நஃப்சத் அவர்களை ஹதீஸ் சொல்வதற்காக அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
وعن حذيفة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل جنة نمام متفق عليه. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், கோல் சொல்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் ஆறாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சிறப்பான முறையிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ரஃபியா அவர்களை ஹதீஸ் சொல்வதற்காக அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், சந்தேகம் கொள்வதை பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். சந்தேக எண்ணம் கொள்வது பேச்சில் மிக பெரும் பொய்யாகும். நீங்கள் ஒட்டு கேட்காதீர்கள், பிறர் குறையை ஆராயாதீர்கள், ஒருவருக்கு ஒருவர் பெருமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் புறக்கணித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு கட்டளையிட்டபடி நீங்கள் அல்லாஹ்வின் அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரர் ஆவார். இவருக்கு அவர் அநீதம் செய்ய மாட்டார், இவரை அவர் ஏமாற்ற மாட்டார், இவரை அவர் இழிவுபடுத்திட மாட்டார். இறையச்சம் இங்கே உள்ளது, இறையச்சம் இங்கே உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிக்கொண்டே தமது நெஞ்சை சுட்டி காட்டினார்கள். மேலும் தொடர்ந்து ஒருவன் தன் சகோதர முஸ்லிமை இழிவாக எண்ணுவது தீமையாகும். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு முஸ்லிமின் ரத்தம், அவனது கண்ணியம், அவனது சொத்து ஆகியவை சீர்குலைக்க தடை செய்யப்பட்டதாகும். நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் உடலையோ உங்கள் தோற்றத்தையோ பார்க்க மாட்டான், எனினும் உங்களின் இதயம் உங்களின் செயல்களின் பக்கமே பார்க்கிறான் என்று கூறினார்கள். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். மிகவும் அழகாக ஹதீஸை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ரசீன் அவர்களை ஹதீஸ் சொல்வதற்காக அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா தந்திஃபுஸ் சய்யிப வ இன்னஹுல் முஸ்லிமி யௌமுல் கியாமதி. நரையை பிடுங்காதீர்கள், நிச்சயமாக அது மறுமை நாளின் முஸ்லிமின் ஒளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்வதற்காக அஃபீஃபா அவர்களை அழைக்கிறேன். ஃபர்ஸ்ட்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ஆயத்துல் முனாஃபிகில் ஸலாச, நயவஞ்சிகளின் அடையாளம் மூன்றாகும். இதா ஹதஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். வ இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி தந்தால் மாறு செய்வான். வ இதா வலமான ஹான, நம்பினால் மோசடி செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். முனாஃபிக்குடைய அடையாளத்தை பற்றியாக மிகவும் அழகாக அரபி மற்றும் தமிழிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இதற்கான மதிப்பெண்களை அதற்குரியவர்கள் அதிலே இட்டிருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கான பரிசு இசாவிற்கு பின்னால் வழங்கப்படும். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக ஒரு கீதம் இசைப்பதற்காக சுமையா, அஸ்மினா, உங்க பேர் என்ன? ஆஃபியா அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்கும் மேனோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீட்டிடியா அல்லாஹ், உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அல்லாஹ் யா அல்லாஹ், எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீட்டினியா அல்லாஹ், வானில் மிளிரும் அர்ஷில் என்று வாதாய் வாழும் நல்லவனே, வானில் மிளிரும் அர்ஷில் என்று வாதாய் வாழும் நல்லவனே, தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, இந்த இதயம் தாங்குமா, இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ், எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீட்டினியா அல்லாஹ், இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய், இரவை பகலில் புகுத்துகிறாய் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய், உருவாயா
வருகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, இந்த இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இறைகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீட்டிடியா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே மிக பாங்காய் உதவி செய்பவனே, பரிவுடன் என்றும் பார்ப்பவனே மிக பாங்காய் உதவி செய்பவனே, கருணை மழையை பொழிவனே மிக கண்ணிய வாய்ந்த தூயவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்த இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீட்டினியா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிகவும் அழகாக இருந்தார்கள்.
முடிஞ்சு அதோட
மக்ரிபுக்கு அப்புறம்
சரி, டீயை கொடுத்துக்குவோம். இதை இதை முடிச்சுங்க.
அடுத்தபடியாக இவ்வளவு நேரம் தமிழிலே ஹதீஸ் மற்றும் உரைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். சற்று மாற்றமாக அரபியிலே பயான் செய்வதற்காக முகமது இப்ராஹிம் அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أقيموا الصلاة وآتوا الزكاة. قال النبي صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، ويا آباءنا وأمهاتنا إن الصلاة توصف بأنها فلا يكمل الإسلام إلا بالصلاة، ولذا قال النبي صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، من أقامها فقد أقام الدين، ومن تركها فقد هدم الدين. أيها الحاضرون، سميت الصلاة صلاة لأنها الصلة بين العبد وبين مولاه. فرضت الصلاة على المسلمين ليلة المعراج، والصلاة من أهم الفرائض وأوجب العبادة، وهي أول ما يحاسب عليه العبد يوم القيامة. أيها المسلمون، نسأل الله عز وجل أن يوفقنا للصلوات الخمس كل يوم حتى الموت.
ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம். அது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. ஏன்னு சொன்னா எல்லாரும் அரபிய தமிழ் நடையில பேசுவாங்க, அப்படிதான் பழக்கம். ஆனா அரபிய அரபி நடையில பேசுறது தான் அதற்கான ஒரு உன்னதமான ஒரு சொல்லுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அரபிய அரபி நடையில மிகவும் அழகாக பேசி சென்றிருக்கின்றார்கள்.
ம்?
அல்ஹம்துலில்லாஹ். முதல் அமர்வு மிகவும் சிறப்பான முறையிலே நல்முறையிலே உங்களுடைய ஒத்துழைப்போடு மிகச் சிறப்பாக நிகழ்ந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மக்ரிபிற்கு பின்னால் இரண்டாம் அமர்வு தொடரும். அதிலே பயான் மற்றும் கிராத் போட்டியும் நடைபெற இருப்பதால் அனைவரும் பொறுமை காத்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இருக்கை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேநீர் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு பிறகு நிகழ்ச்சி தொடரும்.